ஸோ நண்பர்களே, இன்னைக்கு நீங்க பார்க்க போறது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ், பனாரசி கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ்லயும் நீங்க பார்த்துனே இருக்கலாம். இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்க போறேன். நம்ம கிட்ட இந்த மாதிரி ரேஞ்சஸ்ல கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே உங்களுக்கு ஃபேக்டரி ரேட்ல கிடைக்க போகுது. அதுவும் தவிர்த்து சிங்கிள் பீஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு நண்பர்களே. வெறும் லெஹங்காஸ்ல நம்ம சிங்கிள் பீஸ்க்கான ஃபெசிலிட்டி கூட ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா தாராளமா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க தாராளமா கால் பண்ணிட்டு கேட்கலாம். ப்ளஸ் ஆர்டரும் பிளேஸ் பண்ணலாம். வெரைட்டி நான் சும்மா சாம்பிளுக்கு நான் 5-6 வெரைட்டி நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். ஆனா இது தவிர்த்து உங்களுக்கு வேற ஏதாச்சும் கான்செப்ட்ஸ் வேணும்னா நம்ம கிட்ட ஸ்டாக்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு போட்டோஸ் மூலியமா உங்களுக்கு வித் ரேட் உங்களுக்கு நாங்க அனுப்பிடுவோம். ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு. Tamil லாங்குவேஜோ கன்னடோ இல்லை ப்ளஸ் உங்களுக்கு மலையாளமோ இல்லை அது தவிர்த்து ஆந்திர பிரதேஷ் தெலுங்குவோ எந்த லாங்குவேஜ் இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கான சேல்ஸ் பர்சன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்காங்க. கவலையே பட வேண்டாம் நண்பர்களே. ஸோ வீடியோவை கண்டினியூவா எண்டு வரைக்கும் பார்த்துனே இருங்க. ஒரு ஒரு வெரைட்டியும் ஹாஃப் சாரி கைண்ட் கான்செப்ட்ஸ் நம்ம சொல்லுவோம்ல, ஹாஃப் சாரி அந்த மாதிரி பனாரசியில ஹாஃப் சாரி பேட்டர்ன்ஸ்ல உங்களுக்கு லெஹங்காக்கான வீடியோ கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நான் இன்னைக்கு காமிக்க போறேன். விஷ்ணுஜி நமஸ்கார்.
नमस्कार
நம்ம கூட விஷ்ணு சார் இருக்காங்க. அவங்க இந்த lehenga டிபார்ட்மெண்ட்டோட ஹெட், lehenga டிபார்ட்மெண்ட்டை அவங்க தான் என்ன சொல்றது ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பர்சனா இருக்காங்க. ப்ளஸ் ஒடிசா லாங்குவேஜ்ல அவங்கள நம்ம எங்களை என்னைய மாதிரி வீடியோஸும் போட்டுன்னு இருக்கிறாங்க. Kesaria Textile Company ஒரிசால நீங்க போனீங்கன்னா அது நம்ம விஷ்ணு சார் ஆங்கரா இருக்காங்க. அவங்க தொடர்ந்து வீடியோவும் போட்டுன்னு இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு என்னை விட இதோட நாலேஜ் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா அதிகம். ரேஞ்சு ரேட்டு எல்லாமே இன்னைக்கு நம்ம சொல்லுவோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ஸ்ல ரேட்டு சொல்லுப்பா, ரேட்டு சொல்லுங்க சார், ரேட்டு சொல்லுங்கன்னு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நமக்காக இன்னைக்கு அவங்க ரேட்டும் சொல்லுவாங்க. அப்புறமா உங்களுக்கு ஏதாச்சும் ரேட்டு பிடிச்சிருந்தா அதோட டீட்டெயிலிங் ஒர்க்கும் அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ தொடர்ந்து லாஸ்ட் வரையும் வீடியோ பார்த்துன்னே இருங்க. सो विष्णु जी, आज हमारे जो साउथ के tamilnadu के जो कस्टमर्स हैं उनके लिए आप क्या वैरायटी लाए हैं?
जी। जी, मैं उनके लिए स्पेशली सिल्क का जो कि वहीं चलता है, साउथ में चलता है, उनके लिए मैं स्पेशली सिल्क लेके आया हूँ।
ओके, हाँ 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 हाँ,
सिल्क की वैरायटी जो कि आपको एक एक करके दिखा दूंगा।
ஓகே, சில்க்குக்கான வெரைட்டி அவங்க எடுத்துன்னு வந்துன்னு இருக்காங்க. அவங்க ஹிந்தியில தான் பேசுவாங்க நண்பர்களே. நான் அதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் உங்களுக்கு பண்ணிடுவேன், கவலையப்படாதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வெரைட்டி பாருங்க.
फर्स्ट है जो कि डिजिटल प्रिंट में, जो कि कलमकारी वर्क के साथ आएगा।
ஓகே, கலம்காரி ஒர்க்ல உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் கிடைச்சிரும். ஆ பத்தாங்க.
इसमें आपको ब्लाउज भी आएगा और जो दुपट्टा आएगा पूरा आपको प्रॉपर लेंथ के साथ आएगा।
ஓகே ஓகே, இந்த மாதிரி பிளவுஸும் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். துப்பட்டாவும் கிடைக்கும் நண்பர்களே. ஆனா அது நாங்க ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ वो एक ओपन करके बता दीजिए ना, दुपट्टा सहित ब्लाउज सहित पूरा बता दीजिए।
ஓகே, இது ஒரு துப்பட்டாவே காமிச்சிடுறோம். ஏன்னா ஓப்பன் பண்ணிட்டு சாம்பிளுக்காக இது நாங்கள் காமிச்சுன்னு இருக்கிறோம். ஸோ துப்பட்டா அங்கே இங்கே ஆயிரு இது. ஸோ பாருங்க, இது உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங் துப்பட்டா உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். பாருங்க
दुपट्टा आ जाएगा प्रॉपर लेंथ के साथ।
எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி கோல்டன் ஜெரியில ஒர்க்கில் உங்களுக்கு நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, அது தவிர்த்து நெக்ஸ்ட் வெரைட்டி நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க.
नेक्स्ट वेराइटी जो आएगा जेकोट सिल्क में आएगा, जो कि रेडीमेड में आएगा।
ஓகே, ஜக்கார்ட் சில்க்.
इसमें हमारे पास दो वेराइटी है, जो कि रेडीमेड में भी है और अनस्टिच में भी है जी।
ம் ம் அன்ஸ்டிச் மேபி. ஓகே, ஜக்கார்ட் சில்க்ல இந்த மாதிரி வெரைட்டி கிடைச்சிருக்கு. ரெடிமேட்ல இந்த மாதிரி பிளவுஸ் ரெடிமேட் ப்ளஸ் எல்லாமே ரெடிமேட்லயும் இருக்கு. செமி ஸ்டிச், அன்ஸ்டிச் அந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லயும் நம்ம கிட்ட இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே இருக்குது. इसका रेंज क्या होता है भैया?
इसका रेंज जो होगा, और रेंज तो नहीं बताया जाता है, अभी भी मैं बता देता हूँ आपको कि 1555 में आ जाएगा आपको।
ओके, हाँ हाँ हाँ, ஓகே, 1555 ருபீஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட இந்த lehenga உங்களுக்கு கிடைச்சிரும் நண்பர்களே. பாருங்க, ஃபுல்லா ரெடிமேட். சைஸ் इसकी क्या சைஸ் होगी?
इसकी जो साइज एम आता है, एक्सएल आता है, XXL आता है।
XXL. ஓகே, இது உங்களுக்கு XXL சைஸஸ்ல நண்பர்களே. இதுவே உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா உடனே ஸ்கிரீன்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ணிட்டு பேசலாம்.
इसमें आपको हेवी वर्क के साथ आएगा, जो कि वीविंग का वर्क रहेगा।
ஓகே ஓகே ம்
ये जो रहेगा ना, ये पूरा हेवी वर्क में आएगा आपको। ये देखिए थोड़ा वीविंग का काम आ रहेगा, जो कि काम की कोई भी चोरी नहीं की गई है।
ஓகே
और इसमें लाइनर भी आएगा, जो कि अस्तर आएगा इसमें, ये पूरा हेवी वर्क में आएगा।
ம்
इसमें भी जो है बॉर्डर में जो दामन में है उसमें भी आपको हेवी वर्क के साथ आएगा, जो कि सिल्वर का जो रहेगा फेस ऐसा आएगा, डिजाइन हेवी में आएगा।
ம் ம் ஓகே, ரைட் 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 ரைட்.
और इसमें आपको जो कि डोरी का दिया गया है, इसमें आप कम कर सकते हो, ज़्यादा कर सकते हो इसमें।
ம் ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு ம்
और इसमें जो है पैकेट भी दिया गया है, आप मोबाइल रखो, पैसा रखो, आपकी choice.
okay okay right. For the cellphone, smart phones you will be நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிருது நண்பர்களே. பாருங்க, பாக்கெட் மாதிரி பாருங்க. நெக்ஸ்ட் வெரைட்டி பாருங்க.
नेक्स्ट मैंने आपको जो दिखाया था पहले वो था स्टिच में था, तो अभी ये हाँ जी इसमें तो
जकार्ड में स्टिल रेडीमेड था पूरा, ये अनस्टिच है।
जी
ओके, क्या साइज होगी इसकी? काफी फ्लेयर बड़ा है इसका।
हाँ जी इसका ज़्यादा आएगा।
ஓகே, பாருங்க நண்பர்களே, ஃபிளேர் அவ்வளோ புதுசா இருக்கு. இதுல உங்களுக்கு சிங்கிள் பீஸும் நம்ம கிட்ட கிடைச்சிரும். பிளஸ் can can work உங்களுக்கு இங்க கிடைச்சிரும்.
इसमें जो ब्लाउज आएगा वो पूरा हेवी वर्क के साथ आएगा, जो कि कॉपर
நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா காப்பர் ஜெரீடோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும். பிளவுஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி செக்மெண்ட்ல கிடைக்கும் பாருங்க.
इसमें जो आपको मनी पर्स आ जाएगा, इसमें जेब आ जाएगा।
Right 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 right.
और ये भी हेवी वर्क में किया गया है, जो कि इसमें can can भी जो है अवेलेबल हो जाएगा,
Okay, இந்த மாதிரி can can work உங்களுக்கு கிடைச்சிரும் நண்பர்களே. பாருங்க, सपोज अपने को कलर को डिफरेंट चाहिए उस डिजाइन में तो भी मिल जाएगा।
मिल जाएगा ना आपको।
सही है भाई, सिंगल पीस तो ऑर्डर कर ही सकते हैं। जैसे कि अभी सपोज ये पसंद आ गया उनको तो ये भी ऑर्डर कर लो फटाफट, अभी तुरंत प्लेस कर लो।
जी
अच्छा, कितना समय लगता है?
साउथ में जाने में कम से कम 7 डेज लगता है, 1 वीक लगेगा।
1 वीक ले लेते हैं। ये आप सेफली वो बता रहे हो, बाकी मुझे लगता है 3-4 दिन में चला जाता है।
हाँ, मतलब मैं तो I think मैं ऐसा बता दिया, समथिंग बता दिया ताकि उनको ज़्यादा मतलब ना बोलो कि ऐसा कि 10 दिन लगा।
हाँ हाँ हाँ, राइट राइट राइट। 7 டேஸ்க்குள்ள உங்களுக்கு டெலிவரி ஆயிடும். 7 டேஸ் சேஃப்லியா சொல்றோம். ஆனா 4 to 5 டேஸ்ல கூட நீங்க வந்துடும் உங்களுக்கு.
चला जाएगा।
7 டேஸ் நான் உங்களுக்கு சேஃப்லியா சொல்றேன். ஸோ நெக்ஸ்ட் வெரைட்டி இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு.
इसमें ब्लाउज भी जो हेवी वर्क में आएगा, इसमें भी वीविंग का काम आएगा, देखिए पूरा हेवी वीविंग के साथ आएगा, पूरा कॉपर बेस में आएगा, पूरा हेवी में आएगा।
ஓகே, இந்த மாதிரி ஓகே, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான வீவிங் ஒர்க்கு ப்ளஸ் இந்த மாதிரி காப்பர் பேஸ் கான்செப்ட்ல உங்களுக்கு புட்டா எல்லாமே நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க நண்பர்களே, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க நண்பர்களே, எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும்.
ये प्रिंट नहीं है, वीविंग का काम किया गया है इसमें।
अच्छा, हाँ, सीरोस की वर्क உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
तो जो सीरोज की वर्क है ना, ये पूरा आपको सीरोज की वर्क में मिल जाएगा आपको, जो कि इसमें ग्रीन कलर का और गोल्डन कलर का सीरोज की वर्क आएगा।
ஓகே, अच्छा, இந்த மாதிரி லுக் உங்களுக்கு கிடைக்க போகுது நண்பர்களே.
और इसमें आपको कैटलॉग भी मिल जाएगा, फोटो।
சேம் லுக் आएगा ना भैया, कोई भी तरीके का चेंजेस?
सेम लुक, हाँ कुछ भी नहीं, आपको ना डिजाइन का ना कलर का चेंजेस आएगा आपको।
Okay, right right right. Same colour, same design, same look உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எந்த மாதிரி சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைக்காது. பாருங்க. रिटर्न वगैरह की कुछ सुविधा है?
हाँ, रिटर्न पॉलिसी है जो कि 3 महीने के अंदर जो आता है।
ஓகே, ரிட்டர்ன் பாலிசி இருக்கு. 3 மந்த்ஸ்க்கு அண்டர் நீங்க ஏதாச்சும் कोई भी चीज अगर लिया हो तो रिटर्न कर सकते हैं।
जी जी। जो पैसा है, मनी आपको रिटर्न नहीं हो सकता, आपको कुछ भी लेना है ऐसा।
ஓகே ஓகே, அவர் சொல்றான்னா மணி உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகாது, ப்ராடக்ட்டுக்கு பதிலாக எக்ஸ்சேஞ்ச் ப்ராடக்ட் நீங்க பண்ணிடலாம், ஆனா மணி ரீஃபண்ட் ஆகாது. பாருங்க, last but not the least.
ये आपको जो कि चीकू कलर में आएगा, जो कि बहुत ब्यूटीफुल आएगा। ये जो कॉन्सेप्ट आपको एक बार पकड़िए, ये भी आपको प्रॉपर चेयर के साथ आ जाएगा, जो कि हेवी लुक में आएगा आपको।
अच्छा,
इसमें भी आपको जेब मिलेगा, इसमें आपको ब्लाउज मिलेगा, आपको हेवी मिलेगा। देखिए कॉपर बेस में मिलेगा, पूरा हेवी लुक में मिलेगा, पूरा हेवी में आएगा,
ஓகே, இந்த மாதிரி காப்பர் பேஸ்ட் ஒர்க்ல உங்களுக்கு ஜெரிட் ஒர்க்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும்.
पूरा हेवी में आएगा।
பாருங்க. ஸோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு இன்னும் கிடையாது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான் நண்பர்களே. ஸோ और मुझे ये बताइए, सीओडी फैसिलिटीज अवेलेबल है और इसमें सिंगल पीस अपने को मिल जाएगा?
जी जी।
सारी जितनी भी कॉन्सेप्ट्स है, वैरायटीज है अपने पास।
हाँ, जो lehenga की बात करें तो lehenga में आपको सिंगल मिल जाएगा। बाकी जो लेडीज वेयर जो भी है, कुर्ती है, बॉटम है, बाकी आपको 10 पीस या 20 पीस या आपको कुर्ती में लेना है तो वेस्टर्न में तो 4 पीस का सेट भी मिल जाएगा आपको।
ओके।
जी।
ஓகே, செட் வைஸ் உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம கிட்ட கிடைச்சிரும். இது உங்களுக்கு சிங்கிள் பீஸும் கிடைச்சிரும். सिंगल पीस सर, यहाँ पे वो नियम तो नहीं लगता कि 10,000 का लेना है कम से कम या फिर ऐसा कुछ?
नहीं, अगर लेना, अगर इतने दूर से आप साउथ से आओगे तो लेके जाओगे तो बेटर रहेगा, क्योंकि हाँ, कॉलिंग में ऐसा कुछ नहीं है कि हाँ मतलब 5,000, 4,000, 2,000 ऐसा हो सकता है सर।
नहीं, कॉलिंग पे ऑनलाइन सिंगल पीस भी कर सकते हैं, ऐसा हो सकता है।
जी।
ஓகே, ஒரு 5,000, 2,000, 4,000 to 5,000 ஒரு பட்ஜெட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஒரு ஒன் பீஸ் lehenga ஏன் 2-3 பீஸ் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ரிலேட்டிவ்ஸ்ல எடுங்க.
4000 5000 உங்களோட பட்ஜெட் வந்து எடுத்துருங்க. அந்த 4000 5000ல வெறும் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு பக்கத்துல இரு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இல்லை உங்களுக்கு தங்கச்சிக்கு அக்காக்கு வேற எங்கேயாச்சும் வாங்கணும்னா நீங்க தாராளமா பிளேஸ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பனாரசியும் இல்லை, இந்த மாதிரி கர்லிஷ்ல பிரைடல்ல எல்லாத்துலயும் உங்களுக்கு கிடைச்சிரும் நண்பர்களே. तो विष्णु जी, आपका बहुत बहुत धन्यवाद, आपने अपना अमूल्य समय दिया आज, और इसी तरह अगर ये वीडियो में भी हमारे ग्राहकों को मार्गदर्शन देते रहिएगा और धन्यवाद।
धन्यवाद सर। ओके, धन्यवाद।
ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் இவ்வளோ மட்டும்தான். நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो lehenga, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।